ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Visharad Uttarardh February twenty twenty சிக்ஸுக்கான important and expected questions தான் பார்க்க போகிறோம். நான் அப்படியே ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், நீங்கள் அப்படியே டிக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஃபஸ்ட்டு சந்தர்ப்ப சகித் வியாக்கியா, இதில் நவீன் பத்திய சைனிகால ஆதுனிக் காவிய கண்டில் இருக்கக்கூடிய சந்தர்ப்ப சகித் வியாக்கியா சொல்கிறேன். நிஜ் பாஷா உன்னதி அஹே பாரத் மே சப் பின்ன அதி, அதாவது செகண்ட்ல மாத்ருபாஷா பிரேம்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட். நெக்ஸ்ட் ஷோபித் ஹே சர்வோச்ச ஸ்வதேஷ் பிரேம்ல இருக்கக்கூடிய. நெக்ஸ்ட் வீர் பூஜால இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஒன் அதரியதான். அப்புறம் சமதர்ஷி பகவான்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஒன் கியா தூஹி. அப்புறம் கைதி और கோகிலால இருக்கக்கூடிய காளி தூ. நெக்ஸ்ட் கார்னேலியா கா கீத், அதுல அருணா யஹ் மதுமய தேஷ். நெக்ஸ்ட் ஸ்ரத்தா கா சௌந்தர்யால இருக்கக்கூடிய நீல் பரிதான். நெக்ஸ்ட் ஜான்சி கி ராணியினுடைய ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். அடுத்து சாந்த் அவுர் கவில மை ந வஹ் ஜோ காண்டே மத்து போவோ, அதுல ஹர் சப்பனை பர் விஸ்வாஸ் கரோ, இதெல்லாம் வந்து ஆதுனிக் காவியக்கண்டு. நெக்ஸ்ட் உருது காவியக்கண்டுல எது எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்றேன். அதாவது இந்த சந்தர்ப்ப சகித் வியாக்கியா, அதுக்கப்புறமா அந்த சாராம்சம் அதெல்லாம் அப்படியே லைனா ஒன் பை ஒன் சொல்றேன், ஓகேவா? உருது காவியக்கண்டுல சுனிந்தே ஷேர்ல யார் ரப் ஃபர்ஸ்ட் ஒன், ஓகேவா? அடுத்து அதுல இருக்கக்கூடிய செகண்ட் ஒன் சம்பால்னே தே. அப்புறம் லாயி ஹயாத் அதுல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஒன், அப்புறம் செகண்ட் ஒன். நெக்ஸ்ட் பரிந்தேக்கி ஃபரியாதே அதுல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் தோனே ஜஹான் தேரி அதுல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஒன் தோனே ஜஹான் தேரி, அந்த போயம் லைன்லயே வருது இல்லையா அது. நெக்ஸ்ட் பிராச்சீன் காவிய கண்டில் இருக்கக்கூடிய சூர்தாஸ்ல ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட், ஓகேவா? இதெல்லாம் எப்பவுமே மேக்ஸிமம் இம்பார்ட்டன்ட்ல கேட்டுட்டே தான் இருக்காங்க, அதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போ இந்த சந்தர்ப்ப சகித் வியாக்கியா முடிஞ்சு. நெக்ஸ்ட் வந்து இதில் இருக்கக்கூடிய சாராஞ்ச், நவீன் பத்திய சைனிகால் இருக்கக்கூடிய சாராஞ்சில் எது எதுன்னு சொல்கிறேன், அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பிரேம் மாதுரி, மாத்ருபாஷா பிரேம், விபல்வு காயன், வீர் பூஜா, சமதர்ஷி பகவான், கைதி और கோகிலா, ஆசும், ஸ்ரத்தா கா சௌந்தர்யம், ஓகேவா? நெக்ஸ்ட் உருது காவியக்கண்ணில் இருக்கக்கூடிய தேரே பந்தே ஹை, அப்புறம் சுனிந்தே ஷேர், ஆத்மி நாமா, இந்த மூணும் வந்து இம்பார்ட்டன்ட். அடுத்து இதில் சொல்கிறேன் மெமரி தோஹே வந்து எது எதுன்னு சொல்கிறேன். கபீர்தாஸில் first one, second, third, fourth one, sixth, seven, eight, nine. ரஹீமில் one, two, three, four, five, seven, eight, டென். ஓகேவா? இதெல்லாமே வந்து மெமரி தோஹி கபீர்தாஸ் அண்ட் ரஹீம்ல வந்து important and expected. Next next பஞ்சவட்டியில் சரித்திர சித்ரன், அதில் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட். ஓகேவா? அதே மாதிரி டிப்பனியில் ஃபர்ஸ்ட் செகண்ட் ஃபோர்த்து. ஓகேவா? ராம் சீதா, அப்புறம் லாஸ்ட் பஞ்சவட்டிகா பிரதான் பாத்திரம், இதெல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட். இதோட வந்து ஃபர்ஸ்ட் பேப்பர் முடிஞ்சு. ஓகேவா? இனி செகண்ட் பேப்பர்ல என்னென்ன அப்படின்றத சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வர வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உபயோகமாக இருக்குது, இப்போ நான் போடுற இந்த இம்பார்ட்டன்ட் அண்ட் எக்ஸ்பெக்டட் கொஷின்ஸ் உங்களுக்கு உபயோகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இது வந்து இம்பார்ட்டன்ட் அண்ட் எக்ஸ்பெக்டட் கொஷின்ஸ். அது போக சபாவினுடைய ப்ரீவியஸ் எக்ஸாம் கொஷின் பேப்பர்ஸ் அதுலேயே தான் வந்து இந்த இப்போ இம்பார்ட்டன்ட் அண்ட் எக்ஸ்பெக்டட் சொல்கிறேன் இல்லையா, ஸோ அதுவும் வந்து போஸ்ட் பண்ணுவேன். ஸோ அந்த பிளேலிஸ்ட்லையும் பாருங்கள். அதில் வந்து ப்ரீவியஸில் இருக்கக்கூடிய எல்லா கொஷின் பேப்பர்ஸும் இருக்கும். ஆகஸ்ட் பிப்ரவரிக்கு எல்லா லெவலினுடைய கொஷின் பேப்பரும் இருக்கும், அதுவும் பாருங்கள். அதுவும் வந்து எக்ஸாம் பிஃபோர் போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து நீங்களே வந்து ஒரு டெமோ எக்ஸாம் எழுதி பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக, ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, எந்த ஒரு ஃபியரும் இல்லாமல் எக்ஸாம் அட்டன் பண்ண முடியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலே வந்து Visharad Uttarardh all in one video அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுலேயே வந்து போய் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன லெசன்ஸ் இருக்குது, என்னென்ன பிளேலிஸ்ட் இருக்குது, அதெல்லாம் எப்படி எப்படி போய் பார்க்கணும், அப்புறம் மௌக்கிக் இதெல்லாம் வந்து எப்படி பார்க்கணும், அதில் என்னென்ன லெசன்ஸ் இருக்குது, எந்த மாதிரி போர்ஷன்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ற எல்லா வீடியோஸும் வந்து அந்த Visharad Uttarardh all in one video அப்படின்னு இருக்குது. ஓகேவா? நான் வேணா இப்போ மேலே ஐ பட்டன்லேயும் லிங்க் கொடுக்குறேன், கீழே எண்ட் ஸ்க்ரீனில் அதில் எல்லாத்துலேயுமே வந்து அதனுடைய லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ அதை போய் பாருங்க. அதுலேயே வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். எல்லா வீடியோவுமே வந்து எப்படி பார்க்கணும், பிளேலிஸ்ட் எல்லாம் ஒரே இடத்துல இருக்குது அப்படிங்கும்போது உங்களுக்கு இன்னும் வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். ஓகேவா? ஒவ்வொரு எக்ஸாம் அப்பவும் நம்மளுடைய சேனலில் எல்லா லெவலுக்கும் இந்த மாதிரி video all in one video அப்படின்றது இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் மௌக்கிக்கும் அதே போல தான். மௌக்கிக்கில் நம்ம என்னென்ன கொஷின்ஸ் கேட்பாங்க இப்போ வந்து பின்னாடி நான் பின்னாடி வரும்போது சொல்கிறேன். ஓகேவா? இப்போ துருவசுவாமினியோடது பார்க்கலாம். துருவசுவாமினியோடது சரித்திர சித்திரன்ல துருவசுவாமினி ராம்குப்த். நெக்ஸ்ட் டிப்பனியில ஷக்ராஜ், குபடா, மந்தாகினி, இதெல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் சூரியோதயில ஏகாங்கி சாரான்ஷ்ல உதயன், ரிஷ்யஸ்ரன். டிப்பனியில ஆச்சாரிய சசாங்க், நிர்ஜரணி, சமுத்ரகுப்த், ததாகத், விபாண்டக், அங்கராஜ், சந்திரிகா, இது எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட் சூரியோதயில. ஓகேவா? நெக்ஸ்ட் பிராச்சீன் பாரத் கா இதிகாஸ், அதுல வந்து எது எது அப்படின்னு சொல்றேன். பிராச்சீன் பாரத் கா இதிகாஸ்ல ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு இதிகாஸ் லேக்கன் மே, அப்புறம் பாரத் கி புரோகைதிகாசிக், அப்புறம் சிந்து காட்டி, அப்புறம் ஃபிஃப்த் கொஸ்டின் சிக்ஸ்த்து மௌரியோங் கே பூர்வ, அப்புறம் மௌரிய சாம்ராட், அப்புறம் கனிஷ்க் கி மகானதா. அதில் இருக்கக்கூடிய டிப்பனியில் ஃபர்ஸ்ட் ஃபோர், ஓகேவா? ஜெயின் சாகித்ய, உத்கீர்ண, தக்ஷினி, பாரத் கே நிவாசி. அப்புறம் செவன்த் டு டென்த்து திராவிட, ஆரியோங்கே, அப்புறம் ஷிஷுநாக், அலெக்சாண்டர். இதெல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட், ஓகேவா? இதெல்லாமே வந்து பிராச்சீன் பாரத் கா இதிகாஸ்ல important and expected questions. Friends, இப்போ நம்ம சொல்லியிருக்கிற இந்த விஷயங்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது எல்லாமே வந்து போடுற வீடியோஸ்க்கு அவ்வளோ எஃபோர்ட் எடுத்து போடுறோம். ஸோ தயவு செய்து லைக் பண்ணுறது, உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துறது, அண்ட் இதே மாதிரி Visharad Uttarardh படிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுறது, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறது. ஏன்னா because வந்து நிறைய பேர் இன்னுமே நைன்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே தான் பார்க்குறீங்க. ஸோ தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் போடும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அண்ட் then வந்து இன்னும் வீடியோஸ் நிறையா போடணும் அப்படின்றதுக்கான மோட்டிவேஷன் வந்து எனக்கு நீங்கள் பண்ணக்கூடிய அந்த லைக் பண்ணுறது, சப்ஸ்கிரைப் பண்ணுறது, ஷேர் பண்ணுறது, இதெல்லாம் தான் வந்து எனக்கு ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவாக அமையும். ஓகே, இப்போ பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து மௌகிக். மௌகிக்கும் அதே போல தான் தனியாக பிளேலிஸ்ட் இருக்குது. மௌகிக்கில் இப்போ இங்கே இருக்கு இல்லையா, சாமானிய ஞான், ஹிந்தி வியாக்கரன், ஹிந்தி சாகித்ய சபா ததா ஹிந்தி ஆந்தோலன், அப்புறம் பாட்டியக்கிரமம், இது எல்லாமே வந்து உங்களுக்கு தெளிவாக வீடியோஸ் தனித்தனியாக அப்லோட் பண்ணியிருக்கோம், ஓகேவா? ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது போல் இப்போ நீங்கள் எக்ஸாமுக்கு போகும்போது அந்த எக்ஸாம் ஹாலில் வந்து எப்படி நீங்கள் நடந்துக்கணும், என்ன மாதிரி பேசணும், எந்த மாதிரி ரோல் நம்பர் சொல்லணும், பேசிக்கான விஷயங்கள் என்னென்ன கேட்பாங்க, சிலபஸ் சம்மந்தமாக என்னென்ன கேட்பாங்க, பிரச்சார் சபா சம்மந்தமாக எந்த மாதிரி கேட்பாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அது எல்லாமே தனித்தனியான வீடியோஸ் ரெடி பண்ணி அந்த மௌகிக் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் இருக்குது, ஓகேவா? ஸோ அதையும் பாருங்கள், அதுவும் உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும். எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி தான் நான் மௌகிக் படிப்பேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ இருந்தே வந்து இப்போ மற்ற லெசன் எப்படி படிக்கிறீங்களோ அதே போல் மௌகிக்குக்கும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். லாஸ்ட் மினிட்ல உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு தான் வந்து ஒரு மாதிரி ஃபியர் அதிகமாகும், ஓகேவா? ஸோ மௌகிக்கும் பாருங்கள், மற்ற எல்லா லெசனும் நல்லபடியாக படிங்க. I hope எல்லாருமே மேக்ஸிமம் ஆஃப் the lessons வந்து முடிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எல்லோருக்குமே ஆல் the best. Bye.